வணக்கம். இப்போ அக்ஷயகல்பா சீஸ் வச்சு, சீஸ் அக்ஷயகல்பா பன்னீர் வச்சு நம்ம பன்னீர் சீஸ் பால் பண்ணுவோம். இப்போது முதல்ல 100 கிராம் பன்னீரை துருவி எடுத்துப்போம். இப்போது கொஞ்சமாக தேவையான அளவு சில்லி ஃப்ளாக்ஸ், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு. இப்போ பெரிய வெங்காயத்துலேயே ஒரு சின்னதாக ஒன்று எடுத்து அதை நறுக்கி பொடிசாக நறுக்கி இதையும் போட்டு நல்லா கலந்து விட வேண்டியதான். இப்போ நல்லா சேர்த்து பிணைஞ்சலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக அப்படி எடுத்துக்கலாம். இப்போது சீஸ் இந்த மாதிரி ஸ்லைஸாக இருக்குது. இதை இங்கே கட் பண்ணி இப்படி சின்ன சின்ன இதாக எடுத்துகிட்டு அதை அந்த உருண்டைக்குள்ளே வச்சு மூடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா நடிச்சிட்டு இதில் நடுவில் வச்சு மூடணும். வச்சு தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் தண்ணியை விட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இப்போது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த இதில் முக்கி எடுங்க. இப்படி முக்கி எடுத்துகிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு பிரட்டி எடுக்கணும். இப்படி எல்லாத்தையும் அந்த மாதிரி செஞ்சு எடுங்க. இப்போது அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கு. நம்ம இந்த ப்ரெட் க்ரம்ஸில் பிரட்டி அதை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ திருப்பி போடுவோம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுங்க. ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். நல்லா பொன்னிறமாக எடுத்து எடுக்கணும். இப்போது சுவையான பனீர் சீஸ் பால் ரெடி. நீங்களும் செஞ்சு.